நீங்க அதிகமா ஜெபம் பண்றப்ப, நீங்க அதிகமா விசுவாசிக்கிறப்ப, தேவனை கிட்டி சேரணும்னு நினைக்கிறப்ப தான் உங்களுக்கு சோதனை வரும். ச்சே, இந்த உலகம் வேண்டாம், இந்த பாவம் வேண்டாம், இந்த லௌகிகம் வேண்டாம், இந்த கனெக்ஷன் வேண்டாம், இந்த இந்த தவறை செய்யவே கூடாது அப்படி நீங்க எப்ப முடிவெடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு பின்னால அன்னைக்கோ அல்லது மறுநாள் நீங்க அந்த தவறை திரும்ப செய்யும்படிக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சோதனை வரும். இதுக்கு தான் ஒரு விசுவாசிக்கு ஜபமும் உபவாசமும் அவசியம். ஜெபிக்காதவங்க இதை மேற்கொள்ள முடியாது, உபவாசிக்காதவங்க இதை மேற்கொள்ள முடியாது. ஒரு விசுவாசி எப்படி சாத்தானை ஜெயிக்க முடியுதோ, முழங்கால் யாவும் முடங்கணும். சாத்தான் பயப்படுற ஒரே இடம் உன் ஜபத்துக்கு, உன் முழங்கால்களுக்கு. அவன் உங்களை தோற்கடிச்சிருவான். ஆகவே உங்கள் ஜபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள்.